ஒரு கிராமத்தில் காட்டுக்குள் ஒரு பாழடைந்த வீடு இருந்தது. நள்ளிரவில் அங்கிருந்து பெண்ணின் அழுகுரல் கேட்கும் என்று கிராமவாசிகள் சொல்வார்கள். ஒரு நாள் குமார் என்ற இளைஞன் சவால் விட்டான். பேயெல்லாம் கிடையாது. நான் அங்கே ஒரு இரவு தங்குவேன் என்று சொல்லி ஒரு விளக்கும் ரேடியோவும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் சென்றான். இரவு 10 மணிக்கு ரேடியோவை ஆன் செய்ததும் பாட்டுக்கு பதிலாக "என்னை விடு" என்ற குரல் கேட்டது. அதே குரல் அறையின் மூலையிலிருந்து வந்தது. அவன் விளக்கை திருப்பினான். அங்கே முகமில்லாத வெள்ளை உடை அணிந்த உருவம் நின்றது. அது மெதுவாக குமாரை நோக்கி வந்தது. அவன் கத்த முயன்றான். ஆனால் குரல் வரவில்லை. விளக்கு அணைந்தது. காலை குமாரின் நண்பர்கள் வந்தபோது அவன் காணவில்லை. தரையில் ரேடியோ மட்டும் இயங்கிக் கொண்டிருந்தது. அதிலிருந்து இன்னும் அந்த பெண்ணின் அழுகுரல் கேட்டது.
இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.